அனல் பாயும் வெயிலில் அனல் பறக்கும் பிரச்சாரம் தமிழகம் எங்கும் நடைபெற்றது. நான் தமிழகத்தின் பெரும்பாலான தொகுதிகளில் பிரச்சாரம் செய்த போது அங்கு திரண்ட மக்கள் வெள்ளத்தையும் ஆர்வத்தையும் கண்டு, அதை போலவே திராவிட முன்னேற்ற கழக தலைவர், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பயணங்களிலும் அவருடைய பிரச்சார கூட்டங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டனர். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற கூட்டணி தமிழகத்தில் புதுவையில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெறும். நடைபெற்றிருக்கக்கூடிய பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்களிலும் வெற்றி பெறும். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தலை நிறுத்தி வைத்திருப்பது ஒரு தலைப்பட்சமான முடிவு. அங்கே கண்டெடுக்கப்பட்ட பணம் என்று சொல்லப்படுவதற்கும் வேலூர் தொகுதி திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரையும் சம்பந்தப்படுத்துவதற்கான எந்த சாட்சியங்களும் இல்லை. அப்படியே அவர்கள் ரத்து செய்ததாக இருந்தாலும் ஆம்பூர் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதிகள் அந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு தானே வருகின்றன. அதையும் ரத்து செய்திருக்க வேண்டும் அல்லவா? அதைவிட நிறைவு பிரச்சாரம் நான் கோவில்பட்டியில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அருமை தங்கை கனிமொழி அவர்களுக்காக நான் பிரச்சாரம் செய்தேன். அதான் நிறைவு பொதுக்கூட்டம். தூத்துக்குடி தொகுதியில் தான் நான் பிரச்சாரத்தை தொடங்கினேன். அந்த பொதுக்கூட்டம் முடிந்து அவர் இல்லத்துக்கு, தங்குகிற இல்லத்துக்கு செல்கிறார். அங்கே போய் சோதனை போடுகிறார்கள். எந்த எந்த விதமான ஒரு பொருளையும் எடுக்க முடியவில்லை, எந்த ஆதாரத்தையும் அவர்கள் எடுக்க முடியவில்லை. அப்படி என்றால் இது பழிவாங்கும் நடவடிக்கை தானே. எனவே மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசின் மத்திய அரசினுடைய புலனாய்வு துறை, ஐபி, அமலாக்கத்துறை, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதை போல இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட், வருமான வரித்துறை, இவைகளை கொண்டு எதிர்கட்சிகளை மிரட்டுவதும் அச்சுறுத்துவதும், ஆளுகிற கட்சி வெள்ளமென ஆளும் கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி வாக்குக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் எல்லாம் கொடுத்திருப்பதாக திட்டவட்டமான செய்திகள் வருகின்றன. அங்கெல்லாம் எந்த விதமான நடவடிக்கையோ பறக்கும் படையோ செல்லவே இல்லை. ஆனால் இதையும் தாண்டி மக்கள் மனதில் மோடி அரசின் மீதும் இங்கே நடைபெறுகிற அதிமுக அரசு மீதும் கடுமையான வெறுப்பு இருக்கிறது. மக்களை மிகவும் பாதித்திருக்கக்கூடிய சரக்கு சேவை வரி உள்ளிட்ட பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம், விவசாயிகளுடைய வேதனை, இவையெல்லாம் பிரதிபலிக்கும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்த ஐந்து சவரன் வரை தங்க நகை ஈடாக வைத்த கடன் தள்ளுபடி என்பது பெருமளவு பெண்களை ஈர்த்துள்ளது என்பதை நான் கண்கூடாக பார்க்க முடிந்தது. அதை போலவே மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களுடைய அறிவிப்பு, வறுமையின் பிடியிலே சிக்கியிருப்பவர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய், வருடத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம், ஐந்து வருடத்துக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் என்ற அறிவிப்பும் மக்களை கவர்ந்திருக்கிறது. எனவே தேர்தல் முடிவுகள் இந்த கூட்டணிக்கு, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு பலத்த வெற்றியை கொடுக்கும். இந்த அகில இந்திய அளவிலும் பாரதிய ஜனதா வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதனால்தான் அவர் உள்நாட்டில் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. அதை பற்றி பேசாமல் திரும்ப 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 ஒரு பய உணர்ச்சி ஏற்படுத்துகிற விதத்திலேயே நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பக்கத்து நாட்டை குறிப்பிட்டே பிரச்சாரம் செய்து வருகிறார். ஆனால் அதையும் தாண்டி மோடிக்கு எதிர்ப்பு அலைதான் வீசுகிறது என்பது ஆங்காங்கிருந்து வருகிற செய்திகள் தெரிவிப்பதனால் வரப்போகிற அரசு மாநில கட்சிகளும் Congress உம் இணைந்த அரசாக மத்தியில் அமையும் என்று நான் நம்புகிறேன்.
சார், இந்த ராமநாதபுரத்துல ஏணி சுத்தி முன்பு மூவாயிரத்தி தாமரை சின்னத்துல பதிவானதாக ஒரு பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு இந்த இவிஎம் வந்து நம்பகத்தன்மை இல்லைன்ற மாதிரி ஒரு கருத்து.
அவர் தொடர்ந்து பல ஆதாரங்களை வைத்து அவர் சொல்லிக் கொண்டிருக்கார். அமெரிக்கா போன்ற அறிவியலில் உச்சகட்டத்தில் இருக்கிற நாட்டிலேயே இவிஎம் இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பயன்படுத்தவில்லை. அங்கே இன்னும் வாக்குச்சீட்டு முறைதான் இருக்கிறது அமெரிக்காவிலேயே கூட. ஆக சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூறுவதிலே அதிலே ஒரு எதையும் அதை அலட்சியப்படுத்த முடியாது. அதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் அவர் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.